This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேலக்கடம்பூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஊரினுடைய புராண பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கடம்பூர். ஓகேங்களா. இந்த கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்குள்ள சிவலிங்கம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டதாகும். பங்குனி மாதம் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுவதும், ஐப்பசி அன்ன அபிஷேகத்தின் போது இரவில் சந்திர ஒளி சுவாமி மீது விழுவதும் சிறப்பு. சனீஸ்வரருக்கு ஆரம்ப காலத்தில் கழுகுதான் வாகனமாக இருந்தது. ராமனின் த ராமரின் தந்தையான தசரதர் அவருக்கு கழுகுக்கு பதிலாக காகத்தை கொடுத்தார். இங்குள்ள சனீஸ்வரர் கழுகு வாகனத்துடன் காட்சி தருகின்றார். எனவே இவர் ராமாயண காலத்துக்கு முற்பட்டவர் என்கிறார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் இவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கின்றது. இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது முப்பத்தி நான்காவது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர் வடிவில் அமைந்த இந்த கோ கோவில் இது. விநாயகர் சக்கரத்தை மி மிதித்தன் அடையாளமாக இடது பக்க சக்கரம் பூமியில் பதிந்து இருக்கின்றது. குஞ்சிதபாத நடராஜர் சற்றே பின்புறமாய் பின்புறமாக சாய்ந்தபடி சிவகாமியுடன் இருக்கின்றார். கோஷ்ட சுவரில் அறுபத்தி மூணு நாய நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு சிற்பமாக உள்ளது. வலப்பக்க சுவரில் அர்த்தநாரீஸ்வரர் நந்தியுடன் இருக்க அவருக்கு கீழே ரங்கநாதர் பள்ளிகொண்ட கோலத்தில் இருப்பது சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி அன்று இவருக்கு பூஜைகள் நடக்கின்றது. பின்புற சுவரில் மகாவிஷ்ணு அமர்ந்த கோலத்தில் இருக்கின்றார். இவர் கையில் சிவலிங்க சிவலிங்கத்தை வைத்தபடி காட்சி தருவது சிறப்பு. இவருக்கு அருகில் ஆண்டாள், கருடன், ஆஞ்சநேயர் ஆகிய மூவரும் இருக்கின்றார்கள். இவருக்கு எதிரே முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். இவரை அருணகிரியார் திருப்புகழில் பாடியிருக்கின்றார். கோஷ்ட சுவரிலேயே கங்காதா கங்காதரர், ஆலிங்கனமூர்த்தி ஆகியோரும் இருக்கின்றனர். விமானத்தில் தட்சிணாமூர்த்தி புல்லாங்குழல் வீணையுடன் இருக்கும் காட்சியை தரிசிக்கலாம்.
இத்தல விநாயகரின் திருநாமம் ஆர ஆரவார விநாயகர். இந்த கோவிலோட தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுக்கான நாளில் இங்கு சிவனை வழிபடுவதாக ஐதீகம். இதன் அடிப்படையில் சிவன் ஒவ்வொரு நாளும் அந்தந்த கிரகங்களுக்கு உகந்த நேரங்களில் வஸ்திரம் அணிந்து தரிசனம் தருகின்றார். எனவே இந்த தலம் கிரகதோஷ பரிகார தலமாகவும் இருக்கின்றது. அம்பாள் சன்னதிக்கு எதிரே நவகிரக சன்னதி இருக்கின்றது. அம்பாள் காலையில் வீணை ஏந்தி சரஸ்வதியாகவும், உச்சி காலத்தில் யானையுடன் லட்சுமி லட்சுமியாகவும், மாலையில் சூலாயுதத்துடன் துர்க்கையாகவும் காட்சி தருகின்றாள். இதனால் இவளை வித்ய வித்ய ஜோதி நாயகி, வித்யா சரஸ்வதி ஜோதி லட்சுமி நாயகி துர்க்கை என்று அழைக்கின்றனர். இவளுக்கு ஜோதி மின்னம்மை என்ற பெயரும் உண்டு. திருமண புத்திர தோஷம் உள்ளவர்கள் அம்பாளுக்கு மஞ்சள் கிழங்கு வளையல் படைத்து வழிபடுகிறார்கள். திருநாவுக்கரசர் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று இத்தலத்தில்தான் பதிகம் பாடினார். ரிஷபதாண்டவர் இத்தலத்தில் ரிஷபதாண்டவ மூர்த்தி நந்தி மீது நடனமாடிய கோலத்தில் பத்து கைகளுடன் உற்ச உற்சவராக இருக்கின்றார். இவருக்கு பிர பிரதோஷத்தின் போது சிறப்பு பூஜைகள் நடக்கின்றது. அன்று ஒரு நாள் மட்டுமே இவரை தரிசிக்க முடியும். இவருக்கு கீழே பீடத்தில் பார்வதி, திருமால், பைரவர், வீரபத்திரர், விநாயகர், நாரதர், நந்தி தேவர், பிருங்கை, மிருகண்ட மகரிஷி மிருகண்ட மகரிஷி, கந்தர்வர் மற்றும் பூதகணங்கள் இருக்கின்றன. பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி நந்தினி நந்தியின் பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி நந்தியின் மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கின்றார். ஆரவார விநாயகர் இந்த இந்திரனின் ஆணவத்தை போக்கிய விநாயகர் தனிச்சன்னதியில் இருக்கின்றார். இவருக்கு ஆரவார விநாயகர் என்று பெயர். அமிர்த கலசத்தை தூக்கிச் சென்றும் தேர் சக்கரத்தை மிதித்தும் ஆரவாரம் செய்ததால் இவருக்கு இந்த பெயர் வந்ததாம். இவர் தலையை இடதுபுறமாக சாய்த்தபடி கோப முகத்துடன் காட்சி தருகின்றார். செவ்வாய் தோஷ தலம். சூரனை அழிக்கச் செல்லும் முன் முருகன் இங்கு அம்பாளை வணங்கி வில் வாங்கிச் சென்றார். எனவே இங்குள்ள உற்சவர் முருகன் கையில் வில்லுடன் இருக்கின்றார். செவ்வாய் கிரகம் தனக்கு அடிப்படையில் அதிபதியான முருகனை இந்த தலத்தில் வழிபட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இங்கு செவ்வாய் கிரகம் உற்சவராக இருக்கின்றார். கோஷ்ட சுவரில் உள்ள பிரம்மா சிவனை பூஜித்தபடி இருக்கின்றார். இவருக்கு இருபுறமும் யமதர்மன், சித்திரகுப்தர் ஆகியோர் இருக்கின்றனர். அருகில் பதஞ்சலி முனிவர் இருக்கின்றார். இவரது தலை மீது நடராஜரின் நடனக்கோலம் உள்ளது. நடராஜரின் நடனத்தை கண்ட மகிழ்ச்சியில் அவரை தன் தலை மீது வைத்து கொண்டாடினாராம் பதஞ்சலி. இதனை சிற்பம் விளக்குவதாக சொல்கிறார்கள். அருகில் உள்ள துர்க்கை கட்டை விரல் இல்லாமல் சிம்ம வாகனத்துடன் இருக்கின்றாள். இவளுக்கு கீழே மேருமலை ஆதிசங்கரர் பிரதி ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த சக்கரம் இருக்கின்றது. இந்த கோயிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலில் அமுதம் கடைந்த தேவர்கள் விநாயகரை வணங்காமல் அதனை பருகச் சென்றனர். இதை கண்ட விநாயகர் தேவர்களுக்கு பாடம் புகட்ட எண்ணி அமுத கலசத்தை எடுக்கச் சென்று விட்டார். அவர் கடம்பவனமாக இருந்த இத்தலத்தின் வழியாக சென்றபோது கலசத்தில் இருந்த அமிர்தத்தில் ஒரு துளி தரையில் விழுந்தது. அவ்விடத்தில் சிவன் சுயம்புலிங்கமாக எழுந்தருளினார். தன் தவறை உணர்ந்த இந்திரனும் தேவர்களும் இங்கு வந்து விநாயகரிடம் தங்களது செயலை மன்னித்து அருளும்படி தரும்படி வேண்டினார்கள். அவர் சிவனிடம் வேண்டும்படி கூறினார். அதன்படி இந்திரன் சிவனை வேண்டினான்.
அவர் இந்திரனுக்கு அமுத கலசத்தை கொடுத்து அருள் புரிந்தார். இங்கேயே தங்கி அமிர்த அமிர்த கடேஸ்வரர் என்ற பெயரும் பெற்றார். தேவர்களின் தாயான அதிதி தன் மக்களுக்கு அமிர்தம் கொடுத்து அருள் செய்த அமிர்த கடேஸ்வரரை தொடர்ந்து வணங்கி வந்தார்கள். அவர் இதற்காக தினசரி தேவலோகத்திலிருந்து இங்கு வருவதை இந்திரன் விரும்பவில்லை. எனவே இங்குள்ள சிவனை கோயிலோடு இந்திரலோகத்துக்கு எடுத்துச் செல்ல எண்ணி கோயிலை தேர்வடிவில் மாற்றினான். கோயிலை இழுத்துச் செல்ல முயன்றான். அப்போது விநாயகர் தேர் சக்கரத்தை தன் காலால் மிதித்து கொண்டார். இந்திரன் எவ்வளவோ முயன்றும் ஒரு ஒரு அடி கூட நகர்த்த முடியவில்லை. விநாயகரின் செயலை அறிந்த அவர் அவரிடம் தான் தேரை எடுத்துச் செல்ல வழிவிடும்படி வேண்டினார். விநாயகர் அவனிடம் கோடி லிங்கங்களை பிரதிஷ்டை செய்தால் தேரை கொண்டு செல்லலாம் என்றார். இந்திரன் ஆணவத்துடன் லிங்கம் செய்தான். ஆனால் எல்லா லிங்கங்களும் பின்னப்பட்டன. தவறை உணர்ந்த இந்திரன் அமிர்தகடேஸ்வரரை வணங்கினான். அவர் ஆயிரம் முறை தன் நாமம் சொல்லி ஒரு லிங்கத்தை செய்யும்படி கூறினான் கூறினார். அதன்படி இந்திரன் ருத்ர ருத்ர கோடீஸ்வர லிங்கத்தை செய்தான். சிவன் அவனுக்கு காட்சி தந்து தன் தான் இங்கேயே இருக்க விரும்புவதாகச் சொல்லி அதிதிக்கு பதிலாக நீயே இங்கு வந்து என்னை தரிசிக்கலாம் என்றார். இந்திரனும் ஏற்றுக்கொண்டு தன் தவறுக்கு மன்னிப்பு பெற்றான். தற்போதும் தினசரியாக இங்கு இந்திரன் பூஜை செய்வதாக ஐதீகம். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், புரட்டாசியில் சம்பந்தர் ஞானப்பால் அருந்திய உற்சவம் நடக்கும். இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை திறந்திருக்கும். பிற நேரங்களில் அர்ச்சகரை அழைத்துச் சென்று சிவனை தரிசிக்கலாம். இந்த கோவிலுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வழிபட வேண்டிய தலம். இங்கு சஷ்டி அப்த பூர்த்தி, ஆயுள் விருத்தி ஹோமம் அதிக அளவில் அதிக அளவில் செய்து கொள்கிறார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள முருகனுக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி வேண்டிக் கொள்கிறார்கள். செவ்வாய்க்கிழமைகளில் இவருக்கு விசேஷ பூஜை ஹோமங்கள் நடக்கின்றது. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிசயத்தின் அடிப்படையில் பங்குனி மாதம் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுவதும், ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் போது இரவில் சந்திர ஒளி சுவாமி மீது விழுவதும் சிறப்பு. இந்த தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை.